Hi friends, welcome to Sangeetha Samayal. Sangeetha சமையலில் என்ன பார்க்க போகிறோன்னா ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை இன்னைக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நான் ரெகுலராக போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். மிஸ் பண்ணாமல் நீங்களும் பார்க்கலாம். நான் என்னோடய சேனலில் குக்கிங் வீடியோ அண்ட் டிப்ஸு நிறையா cooking tips, cleaning tips, organiser tips எல்லாமே போட்டிருக்கேன். நீங்கள் போய் பாருங்கள். இப்போ ஃபஸ்ட்டு டிப்பு என்னன்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் ட்ரெஸ் எல்லாம் அயன் பண்ணிவிட்டு நம்ம அயன் பாக்ஸை இப்படி தான் வச்சுருவோம். அவசரத்துக்கு நம்ம அதை ஒயரை நல்லா நீட்டாக மடிச்சுலாம் நம்ம வைக்க மாட்டோம். அது வந்து இடம் நிறைய பிடிக்கும். அந்த மாதிரிலாம் இல்லாமல் நம்ம ஈஸியாக நம்ம அயன் பாக்ஸு ஒயரை எப்படி நம்ம ஆர்கனைஸ் பண்ணலாம் அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம ஈஸியாக இந்த மாதிரி அப்போ இந்த ஹேர்க்கு போடுற ஹேர் கிளிப் இருந்தால் கூட போதும். இந்த மாதிரி ஒயரை மடிச்சுட்டு இந்த மாதிரி நீங்கள் போட்டு விட்டுட்டிங்கன்னா பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். நம்மளோட அயன் பாக்ஸும் நம்ம ஒயர் கண்ணா பின்னா நம்ம போட்டு வைக்காமல் இந்த மாதிரி போட்டு வச்சிட்டோம்னா எந்த இது பிரச்சனையும் இல்லாமல் இடமும் நமக்கு சேவ் ஆகும். பார்க்குறதுக்கும் ரொம்ப க்யூட்டாக இருக்கும். அந்த ஹேர் பேண்டு இல்லை அப்படின்னா நீங்கள் ஹேர் ஹேர் கிளிப்பு போட்டுக்குங்க. ஹேர் கிளிப்பு இல்லைனாலும் ரப்பர் பேண்டு நம்ம வீட்டில் வச்சுருப்போம் குழந்தைங்களுக்கு, அது கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட எது இருக்கோ அதை வச்சு இந்த மாதிரி சின்ன சின்னதாக நம்ம யூஸ் பண்ணி வச்சிட்டோம்னா நமக்கு பார்க்குறதுக்கும் ரொம்ப நீட்டாக இருக்கும். நம்ம அழகாக ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கோம் அப்படின்னு நமக்கு ஒரு திருப்தி இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த டிப்ஸ் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா அந்த டிப்ஸ்க்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதே மெத்தடில் நீங்கள் மிக்சி கூட நீங்கள் மிக்சி ஒயரு எல்லாமே கிரைண்டர் ஒயரு எல்லாமே நீங்கள் இந்த மெத்தடில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு டேக் இருந்தால் கூட போதும். நான் டேக்லேயும் அந்த மாதிரி பண்ணி மடித்து வச்சு போட்டிருக்கேன் பாருங்கள். எல்லாமே சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட் டிப்பு என்னென்னு பார்க்கலாம். ஒரே ஒரு ஐஸ் க்யூப் இருந்தால் போதும், எவ்வளோ பாத்திரம் இருந்தாலும் க்ளீன் பண்ணிடலாம். அது எப்படி முடியும் அப்படிங்கிறீங்களா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த மாதிரி ஐஸ் ட்ரே இருந்தால் ஐஸ் ட்ரேயில் நீங்கள் விம் லிக்விடு நீங்கள் ஐஸ் ட்ரேவில் நீங்கள் ஊற்றி ஃப்ரீசரில் வச்சுருங்க. ஒரே ஒரு ஐஸ் க்யூப் இருந்தால் போதும், உங்களுக்கு ஃபிஃப்டீன் டேஸ்க்கு வரும். நான் இந்த மெத்தடில் தான் நான் யூஸ் பண்ணிக்குவேன். ஒரு எட்டு மணி நேரம் ஃப்ரீசரில் நீங்கள் வச்சுருங்க. எட்டு மணி நேரம் கழித்து நம்ம எடுத்துக்கலாம். நான் எட்டு மணி நேரம் கழித்து நான் எடுத்துட்டேன். எட்டு மணி நேரம் ஆறுனதையும் நம்ம எடுத்துகிட்டு இதை வந்து ஒரு ஸ்க்ரப்பர், நம்ம க்ளீன் பண்ணுற டிஷ்வாஷ் ஸ்க்ரப்பர் ஒன்று எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு கத்தியில் ஹோல் பண்ணிடுங்க. நான் எப்படி வச்சுருக்கனோ அதே மாதிரி நீங்களும் ஒரு கத்தியோ இல்லை சிசர் வச்சு நீங்கள் இந்த மாதிரி ஹோல் பண்ணி எடுத்துக்கோங்க. ஹோல் பண்ணி எடுத்ததில் நாம் அந்த லிக்விட் ஐஸ் ஊற்றி வச்சுருக்கோம் இல்லையா, ட்ரேவில் இருந்தது, அதை எடு அதிலிருந்து ஒன்று ஒரு க்யூப் எடுத்து நம்ம இந்த ஸ்க்ரப்பரில் நம்ம வச்சிடலாம். ஸ்க்ரப்பரில் வச்சு நீங்கள் சிசர் வச்சு நல்லா அழுத்தம் கொடுத்து நீங்கள் தள்ளி விட்டுருங்க உள்ளே. அவ்வளோதான், சூப்பராக நமக்கு ஸ்க்ரப்பரில் ஐஸ் க்யூப் ரெடி ஆகிடுச்சு. இந்த ஐஸ் க்யூப்பை வச்சு நம்ம ஃபிஃப்டீன் டேஸ்க்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் இதை யூஸ் பண்ணிவிட்டு நம்ம எப்படி வாஷ் பண்ணாமல் அப்படியே வைக்கிறதுன்னெலாம் நினைக்க வேண்டாம். வாஷ் பண்ணி வச்சிடலாம், எதுவுமே ஆகாது, ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் இதை வச்சு நான் உங்களுக்கு வாஷ் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். லைட்டாக நீங்கள் தண்ணியில் டிப் பண்ணிவிட்டு நீங்கள் க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. எவ்வளோ பாத்திரம் இருந்தாலும் நம்ம இந்த மெத்தட்லேயே நம்ம கழுவி எடுத்துக்கலாம், க்ளீன் பண்ணிக்கலாம், சூப்பராக இருக்கும். எனக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, அதனால தான் நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். அதுக்காக நம்ம அந்த லிக்விட் பாக்ஸ்லாம் வைக்கிறதுக்கு ஒரு ஸ்டோரேஜ் பாக்ஸ் வேணும் அப்படிலாம் நம்ம நினைக்கவே தேவையில்ல. ஒரே ஒரு ஸ்க்ரப்பர் மட்டும் இருந்தால் போதும், ஒரு ஐஸ் க்யூப் இருந்தால் போதும், நமக்கு சூப்பராக நம்ம கிச்சன் வேலையை குயிக்காக முடிச்சிடலாம். பல மணி நேரம் நம்ம செஞ்சிட்ருக்க வேலையை டக்குன்னு நம்ம ஈஸியாகவும் செஞ்சு முடிச்சிடலாம். நெக்ஸ்ட் டிப்பு என்னென்னு பார்க்கலாம். என்னோடய மிக்சி பாருங்கள், டென் டேஸ் ஆகிடுச்சி. இந்த மாதிரி தான் நான் சட்னி மசாலாலாம் அரைச்சேன், இந்த மாதிரி தான் இருந்தது. அதை ஈஸியாக நம்ம எப்படி க்ளீன் பண்ணலான்னா, ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. பவுலில் ஆஃப் டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. டீ டம்ளரில் ஆஃப் டம்ளர் தண்ணி எடுத்துகிட்டு அதுலேயே ரெண்டு ட்ராப் விம் லிக்விட் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. எந்த டிஷ்வாஷ் லிக்விடாக இருந்தாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க, விம் தான் விடணும் அப்படின்லாம் இல்லை. டிஷ்வாஷ் லிக்விடு நீங்கள் ஒரு ரெண்டு ட்ராப் ஆட் பண்ணிவிட்டு அரை லெமன் நீங்கள் ஆட் பண்ணிடுங்க. ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா கலந்து கொடுத்துட்டு ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் நீங்கள் ஊற்றி எடுத்துக்கோங்க. ஸ்ப்ரே பாட்டிலில் நீங்கள் ஊற்றி எடுத்துகிட்டு மிக்சி மேலே நீங்கள் லைட்டாக நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி விட்டிங்கனாலே போதும், உடனே நீங்கள் க்ளீன் பண்ணலாம். நான் லைவாக தான் செஞ்சு காமிச்சிருக்கேன், செம்ம ரிசல்ட் வந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எவ்வளோ நாள் மாத மாத கணக்கில் இருக்க இந்த கருப்படிஞ்ச மிக்சி கூட நம்ம ஒரே ஒரு நிமிஷத்தில் நம்ம சூப்பராக க்ளீன் பண்ணிடலாம். பாருங்கள், ஸ்ப்ரே பண்ண அடுத்த செகண்டே நான் அதை தொடச்சி காமிக்கிறேன், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் க்ளீன் பண்ணினதையும். இப்போ நெக்ஸ்ட்டு சைடும் நான் அதே மாதிரி ஸ்ப்ரே பண்ணி க்ளீன் பண்ணுறேன், ரொம்ப சூப்பராக இருந்தது. அந்த மிக்சி ஜாரு நம்ம பொருத்துகிற இடத்துலையும் பாருங்கள் எவ்வளோ அழுக்கு இருந்தது. ஒரு நைஃபோ இல்லை ஒரு ஸ்டிக்கோ வச்சு கூட நீங்கள் காட்டன் கிளாத்தை வச்சு இந்த மாதிரி சுற்றி கொடுத்தீங்கன்னா போதும், சூப்பராக ரிமூவ் ஆகிடுச்சு பாருங்கள். எல்லாமே ரொம்ப பளிச்சு பளிச்சுன்னு இருக்குது, பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது, செம்ம ரிசல்ட்டு. நம்ம மிக்சியெலாம் நம்ம வச்சோம்னா டேபிள் மேலேயோ இல்லை கவுண்டர் டாப் மேலேயோ டக்குன்னு த நகர்த்தி வைக்கணும் அப்படின்னா நகர்த்தவே முடியாது. அந்த மாதிரி இருக்கிற பட்சத்தில் நீங்கள் அடியில் ஒரு மிக்சிக்கும் அடி கவுண்டர் டாப் மேலே ஒரு பிளேட் வச்சுட்டு அது மேலே நீங்கள் மிக்சியை வச்சிங்கன்னா நம்ம எந்த இடத்துல வேணாலும் ஈஸியாக நம்ம நகர்த்த முடியும், தள்ள முடியும். இடம் மாற்றி கூட நம்ம வச்சுக்கலாம். அப்படியே எடுக்கும்போது மிக்சியை எடுக்க முடியாது, அப்படியே ஒட்டிக்கும் கவுண்டர் டாப்லேயே. அந்த மெத்தடும் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி ஒயரும் நம்ம அந்த மிக்சியிலேருந்து சைட்லலாம் கீழே நிறைய விழுந்து கிடக்கும். அந்த சைடில் இருக்க ஒயர்லாம் நீங்கள் கலண்டு விழுந்துடும். எப்படி தான் நீங்கள் சுற்றி வச்சிங்கனாலும் அதிலேருந்து கலண்டு வந்துடும். இந்த மெத்தடில் நீங்கள் கிளிப் போட்டு பாருங்கள், பார்க்குறதுக்கும் ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். ஒரு பிளேட் மேலே மிக்சி வச்சுட்டு ஒயர் இந்த மாதிரி மிக்சிலேயே சுற்றி நம்ம ஒரு கிளிப் போட்டு கொடுக்கும்போது நமக்கு பார்க்குறதுக்கும் ரொம்ப அழகாக இருக்கும். நம்ம ஒயரும் மிக்சியோட ஒயரும் அழுக்காகாது, கண்ட இடத்துல நம்ம போடும் போட மாட்டோம். இந்த டிப்ஸும் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா இந்த டிப்ஸ்க்கு லைக் பண்ணி உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது நெக்ஸ்ட்டு என்ன பண்ணேன்னா, இப்போது நம்ம இந்த மாதிரி க்ளீன் பண்ண மிக்சியை நம்ம நெக்ஸ்ட் டைம் நம்ம யூஸ் பண்ணுற வரைக்கும் டஸ்ட்டெல்லாம் எதுவும் படாமல் நம்ம சூப்பராக ஒரு கவர் பண்ணி வச்சிடலாம். இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் கவர் எடுத்துக்கோங்க. பிளாஸ்டிக் கவர் தான் எடுக்கணும்னு இல்லை, நீங்கள் குழந்தைங்களோட டீ ஷர்ட்டு சின்னதாக இருந்தாலும் சின்ன குழந்தைங்களோட ஷர்ட் இருந்தால் நீங்கள் அதுவும் இந்த இதே மெத்தடில் நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் கேப் மாதிரி நீங்கள் போட்டு விட்டுடலாம். இந்த மாதிரி போட்டு வைக்கும்போது எந்த ஒரு டஸ்ட்டும் படாமல் நம்ம மிக்சி புதுசு போல் அப்படியே இருக்கும். பாருங்கள் எவ்வளோ அழகாக நம்ம போட்டு விட்டுட்டோம். மிக்சிக்கு கிரைண்டருக்கு இதுக்கெல்லாம் நம்ம கவர் வந்து ஆன்லைனில் வாங்கும்போது ரொம்ப விலை கொடுத்து வாங்க வேண்டியதாக இருக்கும். அந்த மாதிரிலாம் வாங்காமல் இந்த மாதிரி சிம்பிளாக நீங்கள் போட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் டிப்பு என்னென்னு பார்க்கலாம். நம்ம தோசை தவாவில் நம்ம ரெகுலராக நம்ம தோசை ஊற்றிட்டுருப்போம். அந்த சைடில் எல்லாம் தோசை தவாவோட சைடில் பாருங்கள் எண்ணெய் பிசுக்கு கருப்பாக அந்த மாதிரி ஓட்டிகிட்டு இருக்கோம். நம்ம அதுக்காக அதுக்காக நம்ம சில்வர் ஸ்க்ராட்ச் ப்ரஷ் போட்டுலாம் நம்ம தேய்ச்சி எடுத்தோம்னா அந்த எனாமல் கோட்டிங் எல்லாமே வந்துடும். அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. ஈஸியான ஒரு மெத்தடில் நம்ம எப்படி தோசை தவாவை க்ளீன் பண்ணலாம் அப்படிங்கிறது பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கோங்க. ஆன் பண்ணி லோ ஃப்ளேமில் வச்சுடுங்க. வச்சுட்டு தோசை தவாவை லைட்டாக சூடு பண்ணுங்கள். சூடு பண்ணிவிட்டு நம்ம இதில் ஒரு பொருள் ஆட் பண்ண போகிறோம். அது ரெகுலராக நம்ம வீட்டில் இருக்கிற பொருள் தான். அந்த மாதிரி டூத் பேஸ்ட்டு எடுத்து லைட்டாக தோசை தவாவில் இந்த மாதிரியே அப்ளை பண்ணி விட்டுருங்க. அப்ளை பண்ணி விட்டுட்டு இப்போ ஸ்டவ் வந்து ரொம்ப மீ கம்மியாக வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வைக்க வேண்டாம், லோ ஃப்ளேமில் வச்சுடுங்க. வச்சுட்டு லைட்டாக ஒரு ஸ்க்ரப்பரை ஸ்க்ரப்பர் எடுத்துருங்க. டிஷ்வாஷ் ஸ்க்ரப்பர் எடுத்து அது வந்து தண்ணியில் டிப் பண்ணிடுங்க. லைட்டாக தண்ணியில் டிப் பண்ணிவிட்டு நம்ம இப்போது இந்த தோசை தவா மேலே தான் தேய்ச்சி எடுக்க போகிறோம். ரொம்ப சூப்பராக க்ளீன் ஆகி வந்துடும். எஃபெக்டிவான டிப்ஸு ட்ரை பண்ணி பாருங்கள்.
எக்காரணத்தை கொண்டும் தோசை தவா மேலே நீங்கள் சில்வர் ஸ்காட்ச் ப்ரஷ்லாம் போடவே கூடாது. இந்த மாதிரி நான் இப்போ உங்கள்கிட்ட காமிக்கிற ப்ரஷ் தான் நீங்கள் இந்த மாதிரி தான் யூஸ் பண்ணணும். அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணிங்கன்னா அந்த எனாமல் கோட்டிங் போயிடும். அதனால் அந்த மாதிரி ப்ரஷ்ஷை நீங்கள் யூஸ் பண்ணாதீங்க. கீறல் விழுந்து தோசை தவாவே வேஸ்ட்டாக போயிடும். இப்போது லைட்டாக பாருங்கள், நான் தண்ணியில் டிப் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ நம்ம இந்த தோசை தவாவில் க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ தேய்ச்சி எடுக்கும்போது ரொம்ப சூப்பராக அந்த தோசை தவா ஹீட்டாக இருக்கிறதுனால நல்லா ஈஸியாக அந்த ஆயில் பிசுக்கெல்லாம் ரிமூவ் ஆகி வந்துடும். பாருங்கள், உங்களுக்கே நல்லா தெரியும் எவ்வளோ சூப்பராக அந்த கலர் சேஞ்ச் ஆகி வருது பாருங்கள் அந்த ஆயில் பிசுக்கெல்லாம். இப்போது நம்ம வாஷ் பண்ணி தேய்ச்சி எடுத்தாச்சு. இப்போ நான் வாஷ் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் வாஷ் ப வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். அந்த சைடில் இருந்த எண்ணெய் பிசுக்கு எல்லாமே போயிடுச்சு பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு. நான் சொல்லியிருக்க எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போது நம்ம இதில் வந்து கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கலாம். கொஞ்சமாக ஆயில் விட்டுட்டு ஒரே ஒரு ஆனியன் எடுத்துக்கோங்க. நான் பெரிய வெங்காயத்தில் சின்னதாக ஒரு வெங்காயம் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி ஃபோர்க்கு ஸ்பூனில் வெங்காயத்தை குத்தி வெங்காயத்தை எடுத்துகிட்டு தோசை தவா ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி நல்லா தொடச்சி கொடுங்க. ஏன்னா நம்ம இந்த கோல்கேட் பே பேஸ்ட்டு போட்டு நம்ம வாஷ் பண்ணியிருக்கோம். அதனால் அந்த ஸ்மெல்லாம் எதுவும் இல்லாமல் நல்லா தோசை நல்லா ஹோட்டல் தோசையை மாதிரி நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு ஹோட்டல் ஸ்டைல் ப்ளைன் தோசை தான் நம்ம ஊற்ற போகிறோம். ரொம்ப சூப்பராக கிறிஸ்பியாக வரும். இப்போது நம்ம தொடச்சி வெங்காயம் போட்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு இப்போ இதில் நம்ம தோசை ஊற்றிக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. தோசை தவா ஃபுல் ஃப்ளேமில் வச்சு ஊற்றாதீங்க. மாவு பாருங்கள், இந்த மாதிரி நல்லா புளிச்சு வந்திருக்கணும். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி புளிச்சு வந்த வாட்டி இதுக்கு மேலே மாவு புளிக்காமல் இருக்கிறதுக்கு ஒரு வாரம் ஆனாலும் மாவு வெளியிலே வச்சாலும் புளிக்காது. அது அதுக்கு என்ன டிப்ஸ் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. நாலு நாலு பங்கு இட்லி அரிசியும் ஒரு பங்கு உளுந்தும் போட்டுக்கோங்க. அது கூட ஒரே ஒரு ஸ்பூன் டீ டீஸ்பூன் அளவு வெந்தயம் மட்டும் போட்டு நீங்கள் அரைச்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்படி தான் வரும். ரொம்ப சாஃப்டாக இட்லி வரும். சூப்பராக கிறிஸ்பியாக ஹோட்டல் ஸ்டைல் ப்ளைன் தோசை வரும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இந்த மெத்தட் தான் நான் யூஸ் பண்ணுவேன். அது கூட நான் அவல் வேறு எதுவுமே நான் சேர்க்க மாட்டேன். இந்த மாதிரி நல்லா புளிச்ச மாவில் நைட் நம்ம மொதல் நாள் நைட் நம்ம ஃபஸ்ட் நாள் அரைச்சி வச்ச மாவை நெக்ஸ்ட் டே காலையில் மார்னிங் இப்படி தான் இருக்கும். இந்த மாவு ஒன் வீக் வரும் புளிக்காமல் இருக்கிறதுக்கு ஒரே ஒரு பீஸ் தேங்காய் மட்டும் போட்டு நீங்கள் அப்படியே எடுத்து வச்சுருங்க. கொஞ்சம் கூட புளிக்காது. அந்த டிப்ஸும் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் தோசை வார்த்துட்டேன். இப்போது வந்து ஆயில் விட்டு நம்ம தோசை எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வருதுன்னு. என்னோடய தோசை தவாவில் கொஞ்சம் கூட அந்த அழுக்கு எதுவுமே இல்லை, ஆயில் பிசுக்கெல்லாம் இல்லாமல் ரொம்ப சூப்பராக நல்லா மொறு மொறுன்னு நல்லா எடுக்கும்போதே உடஞ்சிருச்சு. அந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக வந்திருக்கு பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நான் சொல்லியிருக்க எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்.